கேள்வி: கடவுளின் இயல் என்ன? பதில்: முதல் யோவான் நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம். கடவுள் ஆன்மாவாக இருக்கிறார், ஆகையால் அவரை போற்றுபவர்கள் ஆவியிலும் உண்மையிலும் போற்ற வேண்டும். இரண்டாவது, எபேசியர்கள் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம். சங்கீதம் அவரது உடல், அவர் அனைத்தையும் அனைத்திலும் நிரப்புகிறார். மூன்றாவது, கடவுள் எல்லா பொருட்களோடும் இணைந்தவர் அல்ல, அவருடன் தனிமை உண்டு. அப்போஸ்தலர் செயல்கள் பிற்பகல் ஐந்து மணி இருபத்தி நான்கு நிமிடம். உலகையும் அதில் உள்ள அனைத்தையும் உருவாக்கிய கடவுள், வானத்தையும் பூமியையும் ஆண்டவர், மனித கைகளால் செய்யப்பட்ட கோவில்களில் வாழ்ந்திட மாட்டார். ரோமர் பதினொன்று முப்பத்தைந்து முப்பத்தாறு. அவருக்கு முதலில் யார் கொடுத்தார் என்பதால் அவர் திருப்பி தர வேண்டுமா? ஏனெனில் அனைத்தும் அவரிடமிருந்து, அவருக்காகவும் அவரால் இருப்பதாகும். அவனுக்கே புகழ் எப்போதும் இருப்பதாக இருக்கட்டும். ஆமென். நான்காவது, கடவுள் ஒரே ஒருவர், பாந்தெயிசமும் அல்ல, பல கடவுள் வழிபாடும் அல்ல. ஏசாயா நாற்பது பதினெட்டு. நீங்கள் கடவுளை யாரோடு ஒப்பிடுவீர்கள்? அவருக்கு எந்த உருவம் பொருந்தும்? ஏசாயா நாற்பது இருபத்தைந்து. பிதமானவர் கூறுகிறார், நீங்கள் என்னை யாரோடு ஒப்பிடுவீர்கள், நான் அவருக்கு